அனைவருக்கும் வணக்கம். டிஎம்எஸ் பக்தர்கள் பேரவை களஞ்சியம் தொகுப்பிற்காக மக்கள் திலகம் MGR அவர்கள் நடித்த மலைக்கள்ளன் முதல் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை உள்ளிட்ட படங்களிலே டி எம் சௌந்தரராஜன் ஐயா எப்படியெல்லாம் பாடல்களை பாடியிருக்கிறார் மக்கள் திலகத்திற்காக என்பதை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளிவந்த மக்கள் திலகத்தினுடைய எழுபத்தி ஒன்பதாவது படமான சரவணா பிலிம்ஸ், இயக்கம் கே சங்கர், மிக பிரமாதமாக ஓடிய படம் கலங்கரை விளக்கம். இந்த படத்துல அனைத்து பாடல்களுமே அப்படியே தேனை பிழிஞ்சு கொடுக்கிற மாதிரி இருக்கும் ஒரு ஒரு பாடலும். அதுல முதல் பாடலாக நம்ம மக்கள் திலகம் கூலிங் கிளாஸ போட்டுக்கிட்டு ரொம்ப அமக்களமா ஜாலியா பாடிக்கிட்டு காதலியை பற்றி பாடுகிற பாடல், காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன், காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்கி போனாள் அந்த கண்ணி என்னவானாள், நான் காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நல்ல நிலவு தூங்கும் நேரம் அவள் நினைவு தூங்கவில்லை, நல்ல நிலவு தூங்கும் நேரம் அவள் நினைவு தூங்கவில்லை, கொஞ்சம் விலகி நின்ற போதும் என் இதயம் தாங்கவில்லை, அதை கேட்டு வாங்கி போனாள் அந்த கண்ணி என்னவானாள். ஆஹா, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு ஜாலியான ஒரு பாடல். பார்த்து ரசிப்போமா? வாருங்கள் பார்ப்போம்.
காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதை கேட்டு வாங்கி போனாள் அந்த கன்னி என்னவானாள். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். என் உள்ளம் என்ற ஊஞ்சல் அவள் உலவுகின்ற மேடை, என் பார்வை நீந்தும் இடமோ அவள் பருவம் என்ற ஓடை. அவள் கேட்டு வாங்கி போனாள் அந்த கன்னி என்னவானாள். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நடை பழகும் போது தென்றல் விடை சொல்லிக் கொண்டு போகும், அந்த அழகு ஒன்று போதும் நெஞ்சை அள்ளி கொண்டு போகும். அவள் கேட்டு வாங்கி போனாள் அந்த கன்னி என்னவானாள். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நல்ல நிலவு தூங்கும் நேரம் அவள் நினைவு தூங்கவில்லை, கொஞ்சம் விலகி நின்ற போதும் இந்த இதயம் தாங்கவில்லை.
இது ஒரு வானொலி தயாரிப்பு.
காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதை கேட்டு வாங்கி போனாள் அந்த கன்னி என்னவானாள். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
இது ஒரு வானொலி தயாரிப்பு.
அடுத்த பாடல் இது ஒரு அருமையான ஒரு கலாட்டா பாடல். பல்லவன் பல்லவி பாடட்டுமே, பார்த்திபன் காதலி ஆடட்டுமே, பல்லவன் பல்லவி பாடட்டுமே, பார்த்திபன் காதலி ஆடட்டுமே, பாடி களைத்ததும் ஆடி களைத்ததும் பூமகள் கண்மலர் மூடட்டுமே, பல்லவன் பல்லவி பாடட்டுமே. ரொம்ப பிரமாதமா இருக்குங்க, வாங்க போய் பார்ப்போம்.
ஹரிரோ ஹரிரோ ஹரிரோ. பல்லவன் பல்லவி பாடட்டுமே, பார்த்திபன் காதலி ஆடட்டுமே. பல்லவன் பல்லவி பாடட்டுமே, பார்த்திபன் காதலி ஆடட்டுமே. பாடி களைத்ததும் ஆடி களைத்ததும் பூமகள் கண்மலர் மூடட்டுமே, பல்லவன் பல்லவி பாடட்டுமே. ராகபாவங்கள் பாடலில் விளங்க, தாள பேதங்கள் ஆடலில் விளங்க. ராகபாவங்கள் பாடலில் விளங்க, தாள பேதங்கள் ஆடலில் விளங்க. ராஜசபையினில் மன்னவர் மயங்க, ராஜசபையினில் மன்னவர் மயங்க. தத்தோம் தரிகிட தத்தோம் தரிகிட தத்தோம் தரிகிட தகதிமி தரிகிட தா. பல்லவன் பல்லவி பாடட்டுமே, பார்த்திபன் காதலி ஆடட்டுமே. பாடி களைத்ததும் ஆடி களைத்ததும் பூமகள் கண்மலர் மூடட்டுமே. அரிரோ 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 ஆரிரோ. மின்னல் ஓவியம் இடையினில் தீட்ட, அன்னம் என்பதை நடையினில் காட்ட. மின்னல் ஓவியம் இடையினில் தீட்ட, அன்னம் என்பதை நடையினில் காட்ட. காதல் வீணையை கண்களில் மீட்ட, காதல் வீணையை கண்களில் மீட்ட, காவியம் ஆயிரம் பிறக்கட்டுமே. ஆரிரோ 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 ஆரிரோ. பல்லவன் பல்லவி பாடட்டுமே, பார்த்திபன் காதலி ஆடட்டுமே. பாடி களைத்ததும் ஆடி களைத்ததும் பூமகள் கண்மலர் மூடட்டுமே.
அடுத்த பாடல் நம்ம மக்கள் திலகம் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவரை போல அப்படி நடிக்க அப்படி ஒரு பாட்டு பாடியிருப்பாரு. என்ன பாடல்னு சொல்றீங்களா? என்ன உறவோ என்ன பிரிவோ, ஓஹோ, என்ன உறவோ என்ன பிரிவோ, காதல் நாடக மேடையில் என்ன மாயம் என்ன ஜாலம், கண்ணி உங்கிலி வாரையில் என்ன உறவோ என்ன பிரிவோ. என்ன ஒரு அப்படியே ரம்யமான பாடல் இந்த பாடல். நேற்று சிரித்த சிரிப்பு எங்கே, நிலவு முகத்தை தேடினேன். ஆஹா, வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். அந்த பாடலை இப்ப பார்த்து ரசிப்போம் வாருங்கள்.
கல்லுக்கு ஏற்பட்டிருக்கிற உறவு.
என்ன உறவோ என்ன பிரிவோ, என்ன உறவோ என்ன பிரிவோ, காதல் நாடக மேடையில் என்ன மாயம் என்ன ஜாலம் கன்னி பூவிழி ஜாடையில். என்ன உறவோ என்ன பிரிவோ காதல் நாடக மேடையில். என்ன மாயம் என்ன ஜாலம் கன்னி பூவிழி ஜாடையில். யாரை சொல்லி என்ன லாபம் காணல் நீரை தேடினேன் தேடினேன். யாரை சொல்லி என்ன லாபம் காணல் நீரை தேடினேன். தாகம் தீர மோகம் தீர பாலைவனத்தில் ஓடினேன், பாலைவனத்தில் ஓடினேன். என்ன உறவோ என்ன பிரிவோ காதல் நாடக மேடையில். என்ன மாயம் என்ன ஜாலம் கன்னி பூவிழி ஜாடையில். நேற்று சிரித்த சிரிப்பு எங்கே? நிலவு முகத்தை கேட்கிறேன் கேட்கிறேன். நேற்று சிரித்த சிரிப்பு எங்கே? நிலவு முகத்தை கேட்கிறேன். நீயும் நானும் பாடிய பாட்டை பாடி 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 பார்க்கிறேன். என்ன உறவோ என்ன பிரிவோ காதல் நாடக மேடையில். என்ன மாயம் என்ன ஜாலம் கன்னி பூவிழி ஜாடையில்.
கண்ணை நம்பி பெண்ணை நம்பி வாழ்ந்த வாழ்க்கை போதுமே போதுமே. கண்ணை நம்பி பெண்ணை நம்பி வாழ்ந்த வாழ்க்கை போதுமே. பாதை மாற பயணம் போக கேட்டுக்கொண்டேன் பாடமே, கேட்டுக்கொண்டேன் பாடமே. என்ன உறவோ என்ன பிரிவோ காதல் நாடக மேடையில், என்ன மாயம் என்ன ஜாலம் கன்னி பூவிழி ஜாடை.